Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. கன்னி ராசிக்கு Sani Peayarchi எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி போட்டு நம்ம பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்துல பெயர்ச்சி அடைகிறார். கலத்திரஸ்தானம்னா வந்து கண்டக சனியா பெயர்ச்சி அடைகிறார். கண்டக சனின்னும் போதே நீங்களே தெரிஞ்சுக்கலாம், அதாவது எல்லா விதத்திலையும் தேவையில்லாத கண்டங்கள் வந்து உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம சில பேர் வந்து ரொம்ப நாளா கேட்டுட்டு இருப்பாங்க, உங்களுக்கு மேரேஜ் ஆகலையே, ஏன் மேரேஜ் ஆகல, எப்ப கல்யாண சாப்பாடு போடுற, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்திருப்பாங்க போன வருஷம்லாம். அதுக்கு முந்தின வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருஷமாவே வந்து எவ்வளவு பொண்ணை பாத்துட்டு பாத்துட்டு வந்திருப்பீங்க. ஆனா அதுக்கான சூழ்நிலை வந்து உங்களுக்கு உருவாயிருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்ததுனால நோய் எதிரி கடன், உடம்பு ரீதியாவும் பிரச்சனை, கடன் மேல கடன், அது மாதிரி சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுத்துட்டே இருந்திருப்பாரு சனி பகவான். இந்த விஷயம் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு திருமணம் வந்து கைகூடி வரும். ஆனா திருமணம் கைகூடி வந்தாலும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த ரொம்ப நல்லா விசாரிச்சு மேரேஜ் பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி எல்லா விதத்திலையும் இப்ப யாராவது உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பா நம்ம ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் சரி, நீங்க வந்து ஒரு தொழில்ல வந்து புதுசா ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சாலும் சரி, இந்த காலகட்டத்துல வந்து நீங்க தொடங்கலாம். ஆனா வந்து எப்படி சொல்றது, இந்த வடிவேல் சொல்லுவாங்க பாருங்க, அல்லாட்டா ஏறான் ஆறுமுகம்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை நல்லா அல்லாட்டா, அதாவது கவனத்தோட, கவன சிதறல் இல்லாம முழு மூச்சா வந்து ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகும். இதுல கொஞ்சம் கூட வந்து நீங்க ஏதோ ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு விஷயங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து அதுல இதெல்லாம் வந்து ஒரு கெட்ட ஒரு சகுனத்தை உண்டு பண்ணி கொடுத்துரும். சோ அதனால ஒவ்வொரு கணமும் வந்து நீங்க விழிப்புணர்வோட இருக்கணும். எந்த விஷயம் பண்ணாலும் இது பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வோட இருந்து நீங்க பண்ணும்போது எல்லா விதத்திலுமே வந்து உங்களுக்கு கை தூக்கி விடும். அதே மாதிரி புதுசா பிசினஸ் பண்ணாலும் சரி, அத பிசினஸ பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணலாமா, ஒரு மிஷின் வாங்கணும் கூட சொல்றேனே, சோ இந்த மிஷின் வாங்கலாமா வாங்க கூடாதா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அலசி ஆராய்ஞ்சு பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். ஆனா நீங்க கொஞ்சம் கூட வந்து அதுல சரி அப்புறம் பாத்துக்கலான்னு ஒரு சோம்பேறித்தனம், ஏன்னா சனி பகவான்னாவே உங்களுக்கு தெரியும் தான், சோம்பேறித்தனத்தை கொடுத்துதான் ஆவாரு. ஏன்னா அவரு வந்து ரொம்ப ஸ்லோவான கிரகம். சோ அதனால அந்த சோம்பேறித்தனத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது போது நீங்க அதை பயன்படுத்தாம சோம்பேறித்தனத்துல இருந்து விடுபட்டு ஒவ்வொரு கணமும் நான் வந்து அதான் சொல்லுவாரு, ஒவ்வொரு முறையும் நானா செதுக்குந்துடான்ற மாதிரி நீங்க அந்த ஒவ்வொரு செகண்ட வந்து நீங்களா வந்து யோசிச்சு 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 அடுத்த வேலையை என்ன பண்ணலான்றத ஒவ்வொரு கணமும் நீங்க யோசிச்சு பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயுமே உங்களுக்கு சக்சஸ கொடுக்கும். கன்னி ராசிக்கான பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா பார்க்கலாம். அதாவது கன்னி ராசிக்கான பரிகாரங்கள். பரிகாரம் என்னன்னா, நீங்க வந்து நில ராசிக்காரர்கள். சோ அதனால வந்து எந்த கோயில் போனாலும் ஒரு 21 முறை சுத்துறது, 10 முறை சுத்துறது, நடப்பயணம் போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா நீங்க குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 21 தடவை அந்த கோயிலை சுத்திட்டு உங்களுடைய வேண்டுதல் வச்சு வாங்க. கண்டிப்பா வந்து சனி பகவானுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு குறையும். நிம்மதி விஷயம்ன்றது உங்களுக்கு கைகூடி வரும். அதே மாதிரி நீங்க 7ஆம் பாவத்துல வந்திருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே பாத்தீங்கன்னாலும் ஒரு சில சில சண்டை சச்சரவுகள் வந்து விலகும். இதெல்லாம் வந்து வராம இருக்கணும்னா நீங்க இந்த கோயில் போயிட்டு நீங்க அத நான் சொன்ன மாதிரி அந்த 21 தடவை சுத்திட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கான பலன் வந்து நிறையவே கிடைக்க ஆரம்பிக்கும்.